பூந்தமல்லியில் பெண்ணின் உடலை பிரேத பரிசோதனை செய்யாமல் எடுத்துச் சென்ற உறவினர்களிடம் இருந்து உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு போலீசார் அனுப்பி வைத்தனர். பூந்தமல்லி திருமால் நகர் பகுதியைச் சேர்ந்த ஜெயந்தி என்பவர் நேற்று இரவு வீட்டில் உணவருந்திக் கொண்டிருந்த போது திடீரென மூச்சு திணறல் ஏற்பட்டு மயங்கி விழுந்தார். அவரை அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போது மருத்துவர்கள் ஜெயந்தி இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். அருகில் இருந்த அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றபோது அங்கிருந்த மருத்துவர்களும் ஜெயந்தி இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். போலீசார் ஜெயந்தியின் உடலை பிரேத பரிசோதனைக்கு அனுப்ப முயன்ற போது அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து போலீசாருடன் ஜெயந்தியின் உறவினர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு ஜெயந்தியின் உடலை காரில் வைத்து வீட்டிற்கு எடுத்து சென்றனர். பின்னர் போலீசார் அவரின் வீட்டிற்கு சென்று கடும் எதிர்ப்பையும் மீறி ஜெயந்தியின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.